இந்த மலட்டு நாய்க்கு ஒரு அன்பான பதில். அடி மலடா, நீ என் அம்மா பற்றி காய்க்கா, நீ என்ன கையை வச்சிருந்தீங்கன்னா நான் உனக்கு பூவை போட்டு பெட்டி எடுத்திருப்பாங்க. உன்ன மாதிரி பொட்டேனுக்கும் உன்ன மாதிரி பொட்டேனுங்களோட நிக்கிறவங்களுக்கு கை வைக்கிறது துணிவில்லை. நீ எப்படி கோத்தாண்ட ஹால்ல நக்கி நீங்க உன்னோட நிக்கிறானே ஒருத்தன், அவன் எப்படி நக்கினவன், எப்படி கம்பஸ் பொடியல கொண்டே தண்டை தம்பி எடுக்கிறதுக்காக கம்பஸ் பொடியல கொண்டே கொடுத்து கொண்டே முதலைக்கு வெட்டி போட்டவங்கன்ற முழுக்க இந்த sritharan பார்க்காரன் சொல்லிக்கான்.
தற்போதைய அரசியல் களத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் அதிகம் பேசுபொருளாகி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த 26ஆம் திகதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் gajenthirakumar ponnambalam, sritharan ஆகியோருக்கிடையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் gajenthirakumar ponnambalam புற்றுநோய் வைத்தியசாலை பற்றி கருத்து தெரிவிக்கையில் உரையாற்றும் போது archuna குறுக்கிட்டார். இதனால் அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் sritharan ஆகியோர் பேசும்போதும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna குறுக்கிட்டார். இதனால் இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் archuna அண்மையில் gajenthirakumar ponnambalam மற்றும் sritharan ஆகியோரை விமர்சித்து முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள கருத்து சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மேலும் அவர் தனிப்பட்ட கோபத்தை வெளிப்படுத்தும் வகையில் இவர்களை கடுமையாக விமர்சித்ததாகவும் பலர் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மக்கள் பிரதிநிதியாகவும் பொறுப்பிலுள்ள அவர் இவ்வாறு செயற்படுவது ஏற்புடையது அல்ல எனவும் குற்றம் சுமத்தப்படுகின்றது.
இந்த மலட்டு நாய்க்கு ஒரு அன்பான பதில், ஒன்றும் தெரியாம கதைக்காத. அதோட இந்த அம்மா பற்றி கதைச்சிருக்கிறாய், இல்லாத அம்மா பற்றி, கேன்சர்ல செத்த அம்மா பற்றி கதைச்சிருக்கிறாய். ஆகவே அடி மலடா, நீ என் அம்மா பற்றி கதைக்காத, நீ என்ன கையை வச்சிருந்தீங்கன்னா நான் உனக்கு பூவை போட்டு பெட்டி எடுத்திருப்பாங்க. உன்ன மாதிரி பொட்டேனுக்கும் உன்ன மாதிரி பொட்டேனுங்களோட நிக்கிறவங்களுக்கு கை வைக்கிறது துணிவில்லை. ஆகவே மலட்டுத்தனமாக கதைக்காத. ஏனென்றால் இந்த மாதிரி மலட்டுத்தனமாக கதைக்கிறது உனக்கு இது புதுசு இல்லை. உண்ட நாரவாய் எப்படி உருட்டினு நல்லா வீடியோ ரெக்கார்டிங்ல இதுல தெளிவா இருக்கு. நீ எப்படி கோத்தாண்ட ஹால்ல நக்கி நீங்க உன்னோட நிக்கிறானே ஒருத்தன், அவன் எப்படி நக்கினவன், எப்படி கம்பஸ் பொடியல கொண்டே தண்டை தம்பி எடுக்கிறதுக்காக கம்பஸ் பொடியல கொண்டே கொடுத்து கொண்டே முதலைக்கு வெட்டி போட்டவங்கன்ற முழுக்க இந்த sritharan பார்க்காரன் சொல்லிக்கான். இதுக்கு மேல என்ன ராசா உங்களோட அரசியல்வாதிகளை பற்றி நான் சொல்லணும்? இதுக்கு மேல இவங்க தானாடா வடக்கு மாகாண சபையை நடத்த போறாங்க. நடத்துறாண்டா நடத்துங்க, நாங்க நல்லா எங்கேயாவது போய் சந்தோஷமா நிம்மதியா இருப்போம். இது உங்கள் எல்லாருக்கும் சமர்ப்பணம். நன்றி. மன்னிச்சு கொள்ளணும். இப்படி மலடன் நலம் அடிச்சவன் எல்லாம் கதைக்கிறது, இதை வெட்டி வெட்டி போடுவாங்க எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி அசிங்கங்களை வெளியால கொண்டு வர இல்ல, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் என்று முன்னோர்கள் சொல்லி போட்டு போயிருக்கணும். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.